கிருபை தந்தவர்க்கு கசையடியேனோ, இரத்தம் சிந்திடக்கூடிய வாதை. கிருபை தந்தவர்க்கு கசையடியேனோ, இரத்தம் சிந்திடக்கூடிய வாதை. மறவாமல் நினைப்போம், அவர் பாதை வழி நடப்போம். மறவாமல் நினைப்போம், அவர் பாதை வழி நடப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாய் இருபத்தி ஓராவது பகுதியை முடித்த நாம் இருபத்தி இரண்டாவது பகுதியை பார்க்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இருபத்தி ஒன்றில் வாரினால் அடிக்கப்பட்டார். அவரை பரியாசம் பண்ணவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுக்கவும் பிதாவினுடைய சித்தத்தின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவோம் அவர் தன்னை புறஜாதிகள் மத்தியிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் இருபத்தி ஓராவது பகுதியிலே பார்த்தோம். இந்த இரு இருபத்தி இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்ன? மார்க்கு எழுதின ஆக்கியோன் என்ன சொல்லுகிறார்? மார்க்கு பதினைந்து பதினைந்து. அப்பொழுது பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனமுள்ளவனாய், அதாவது அந்த தேசத்தின் சேனாதிபதி சேனாதிபதியாகிய பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றான். எனவே வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவராய் பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்கின்ற மன கோட்பாடிற்குள் அவன் வருகிறான். எனவே பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த விரும்புகிறான். இன்றைக்கு அரசு பதவியிலே இருக்கிறவர்கள் ஜனங்களை பிரியப்படுத்த மாத்திரமே விரும்புகிறார்களே என்கிறதை இந்த ஆக்கியோன் இப்படியாய் எழுதுகிறார். மார்க்கு பதினைந்து பதினைந்தை எடுத்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் பரபாசை அவர்களுக்கு விடுதலை செய்ய விரும்புகிறான். எனவே இயேசுவை வாரினால் அடிப்பித்து, இயேசுவை வாரினால் அடிக்கின்றான். பிலாத்தினுடைய ஆணையின்படி ரோம போர் சேவகர்கள், அதாவது ஜனங்களை பிரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக பரபாசை விடுதலை செய்யவும் இயேசுவை வாரினால் அடிப்பித்தான். நமக்காக நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய அக்கிரமத்தின் செய்கைகளுக்காக, பொல்லாத சிந்தனைகளுக்காக, பொல்லாத பொய் பேசுகிறவர்களுக்காக இயேசு பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்துவதற்காக அவன் இயேசுவை வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். பிரியமானவர்களே, சேனாதிபதி பிலாத்தினுடைய யோசனை மக்களை பிரியப்படுத்த வேண்டும், பரபாசை விடுதலையாக்க வேண்டும், இயேசுவை வாரினால் அடிப்பிக்கப்பட வேண்டும், அவரை சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இயேசுவை பிலாத்து சிலுவையிலே அடிக்கும்படியாக ஒப்பு கொடுக்கப்படுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.